ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மார்டின் பிளாசான்ற ஒரு கடைக்கு தான் போயிட்டுருக்கேன். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையெல்லாம் கிடைக்கும். நான் லாஸ்ட் டூ வீக்ஸ் போனால் கிடைக்கல, இல்லைன்ட்டாங்க. வேறு எங்கேயுமே முருங்கைக்கீரை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இல்லைன்னா மார்க்கெட் பிளேஸ், ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் பார்த்தா தான் கிடைக்கும். ஸோ அந்த கடையில் வந்து நிறைய இடத்துல இல்லாத பொருளெல்லாம் அந்த கடையில் இருக்கும். மோஸ்ட்லி சைனீஸ் கடையில் நிறைய கடையில் கிடைக்கும். ஆனால் எங்கள் வீடு பக்கத்தில் அந்த அந்த ஒரு சைனீஸ் கடை இருக்கனால நான் அங்கே போக போகிறேன். என்ன பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்டின் பிளாசா. போய் அங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா ஏஷியன் க்ராசரிஸ். இது கரெக்டாக மார்டின் பிளாசா சபப்பில் இருக்குது. இந்த கடையில் இல்லாதே இல்லைங்க, சீ ஃபுட்டு எல்லாமே இருக்குது. அது போக இங்கே பாருங்கள், கடலக்காய் வேக வச்சது, வேக வைக்காது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்கம் கிடைக்காது, இந்த கடையில் கிடைக்கும். சொரக்காய், பீக்கங்காய், அதுக்கப்புறம் கிழங்கு வகையில் எல்லா கிழங்கும் வந்து கிடைக்கும். மெயினாக நான் இந்த கடைக்கு வர்றது முருங்கைக்கீரைக்காக தான் வருவேன். வேறு எங்கேயுமே நார்தர்ன் சபப்பில் நான் பார்த்ததில்லை, இங்கே முருங்கைக்கீரை கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த ஊருக்கு வந்த புதுசில் எனக்கு வந்து சுக்கிட்டு கீரையெல்லாம் கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து இருக்கிறதில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா காடை முட்டை. காடை முட்டைக்காகவும் இந்த கடைக்கு நான் மெயினாக வருவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பூம்பழம். எனக்கு பூம்பழம் ரொம்ப பிடிக்கும். நான் அந்த ஒரு வாழைப்பழம் தான் சாப்பிடுவேன். அது மோஸ்ட்லி எந்த கடையில கிடைக்காது, ஆனால் இந்த ஷாப்பில் எனக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு, அதுக்காகவும் நான் மெயினாக வருவேங்க இந்த கடைக்கு.
கடைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து கிருஷை வந்து பிக்கப் பண்ண போகிறேன். அவன் வந்து ஆஷில் இருக்கான். ஆஷ்னா என்னன்னா ஆஃப்டர் ஸ்கூல் கேர்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்கூல்ல இருந்தே டேரெக்டாக கூப்பிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி புக் பண்ணிட்டோம்னா அவங்களே கூப்பிட்டு போய் வச்சு விளையாட வச்சு நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதில் தான் அவன் இருக்கான். மணி வந்து இப்போது அஞ்சாகுச்சு. ஸோ போய் கூப்பிட்டு வந்துட்டு என்னங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். கிருஷ பார்த்தீங்கன்னா நான் கூப்பிட்டு வந்துட்டேன் ஸ்கூல்ல இருந்து. ஸோ இன்னைக்கு வந்து சார் வந்து ஆஷ் பக் வாங்கியிருக்காரு. ஆஷ் பக்னா என்னன்னா அங்கே வந்து ஏதாவது ஒர்க் தருவாங்கங்க. ஒர்க் மீன்ஸ் அவங்க போட்ட டாய்ஸ், விளையாண்ட டாய்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சு க்ளீன் பண்றது, அந்த மாதிரி எல்லாம் அவங்களே செய்ய சொல்லுவாங்க. இன்னும் சைல்ட் கேர்ல இருந்து எல்லாத்தையும் பண்ண சொல்லுவாங்க. ஆனா அங்க எந்த ரிவார்டும் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா ரிவார்ட் தருவாங்க ஸ்கூல் ஆஷுங்கிறங்காட்டி டூ டாலர்ஸ் ஒன் டாலர்ஸ்ன்னு சொல்லிட்டு. உள்ளே ஒரு கபோர்ட்ல பாத்தீங்கன்னா டாய்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு கிருஷி வந்து ரெண்டு ஆஷ் புக் எடுத்துட்டு வந்திருக்கான். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா பேக்கிங் அப், அதுக்கும் பேக்கிங் கேம்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா ஒர்க் கொடுத்துட்டு இதை தந்துட்டு உள்ளே அந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டாய்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த அவங்களே அந்த ஆஷ் பக்கை சேர்த்தி சேர்த்தி கடைசியில் அந்த டாய்ஸை வாங்கிக்கலாம். அதுக்காக ஒரு சேவிங்ஸும், இது ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸ்க்காக குழந்தைங்களுக்கு அந்த பழக்கம் வரணுங்கிறக்காக வந்து இந்த பழக்கத்தை சொல்லித்தராங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நான் இப்போ கிருஷை கூப்பிட்டு வீட்டுக்கு போகிறேன். பாய். சரி, பாய்.
பாய்.